கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த காலை வேளையில கிருபையின் வார்த்தை நிகழ்ச்சி கேட்க காத்திருக்க உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இன்று தியானிக்கிற வேத வசனமாவது சங்கீதம் 84:1. சேனைகளின் கர்த்தாவே, உம்முடைய வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்பமானது. ஹல்லேலூயா. என் ஆத்துமா கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களை மேல் வாஞ்சியும் தவனமாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. இங்கே வேத வசனம் என்ன சொல்லுகிறது? சேனைகளின் கர்த்தாவே, உம்முடைய வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்பமாய் இருக்கிறது, அதை நான் வாஞ்சியாய் காத்திருக்கிறேன் என்று யார் சொல்லுகிறார்? தாவீது சொல்லுகிறார். பாருங்க, கர்த்தருடைய ஆலயத்துல மகிமை எப்போதும் நிறைந்திருக்குமா. கர்த்தருடைய ஆலயத்தில் அவருடைய கண்களும் இருதயமும் அங்கே பதிக்கப்பட்டிருந்தா இருக்கும். கர்த்தருடைய ஆலயத்தில் ஆமென், தேவன் அவர் வாசம் பண்ணுகிற இடமாய் இருக்கிறதா இருக்கு. ஆமென். கர்த்தருடைய ஆலயம் ஒரு சம்பூர்ணம், ஒரு செழிப்பு, ஒரு நன்மைகள் நம்மை தொடர்ந்து வரக்கூடியதா இருக்கிறது தேவனுடைய ஆலயத்திலே. ஹல்லேலூயா. கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் எப்படி இருப்பார்களாம்? செழித்திருப்பார்களாம், குறைவே இருக்காதாம். எல்லா நன்மையும் கிருபையும் ஜீவனுள்ள நாளெல்லாம் என்ன பண்ணுமா? தொடருமா. இங்கே வேத வசனம் சொல்லுகிறது, ஆகாமிய கூடாரங்களில் வாசமாய் இருப்பதை பார்க்கிலும் உம்முடைய ஆலயத்திலே நான் காத்திருப்பேன் என்று தாவீது சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஆகாமிய கூடாரங்கள், பாவ இடங்களிலே பாவ பழக்க வழக்கங்களை சிக்கிக்கொண்டு அந்த இடத்திலே தவிக்கிற அப்படிப்பட்ட காரியங்களிலிருந்து தேவன் நம்மை மீட்டு நம்மை பாதுகாக்கிறார். எல்லா தீங்கிற்கும் விலக்கி நம்மை பாதுகாக்கிற தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. ஜெயங்கொள்கிறவன் எவனோ அவனை என்ன பண்றாரா? ஆலயத்துல தூணாய் மாற்றுகிறாராம். ஆமென். ஹல்லேலூயா. நாம் எல்லாம் ஒரு பாக்கியவான்கள். ஹல்லேலூயா. நம்ம ஜெயம் கொள்கிற பிள்ளைகள். ஹல்லேலூயா. அவருடைய ஆலயத்திற்கு வரும்பொழுது அதுதான் தாவீது சொல்லுகிறாரு, என் மனமகிழ்ச்சியாய் இருந்தது என்று அவர் சொல்லுகிறார். பாருங்க, தாவீதுக்கு அநேக உபத்திரம், மாமனார் மூலமாய் கொலை மிரட்டல், பயமுறுத்துதல் அநேகம் இருந்துச்சு. ஹல்லேலூயா. பார்த்தீங்கன்னா மகன் மூலமாய், அப்சலோம் மூலமாய் ராஜ்யத்தில எல்லாவற்றிலும் அவன் தன் தகப்பனை அழித்து விடணுன்ற ஒரு எண்ணம். ஹல்லேலூயா. அடுத்தது பார்க்கணும், ராஜ்யத்தில பல போர்கள் வந்த போதிலும் அவன் மனம் துவண்டு இருக்கிற சமயத்திலையும் என்ன பண்ணுவாராம்? நேரா கர்த்தருடைய வாசற்படியில, அதாவது அது கதவு அருகிலே ஆலயத்திலே அவர் காத்திருந்து அவர் அந்த ஒவ்வொரு காரியத்திலையும் அவர் என்ன பண்ணாராம்? ஜெயம் எடுத்தாராம். ஹல்லேலூயா. இன்னைக்கு நாம கூட நமக்கு பல பாரங்கள், துன்பங்கள், கஷ்டங்கள் இருக்கும். ஹல்லேலூயா. இருந்தாலும் நம்ம ஜெயம் எடுக்கிற ஒரே ஒரு இடம் அது தேவனுடைய ஆலயமா இருக்கிறது. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. தேவனுடைய ஆலயத்திலே தான் நாம் செழிப்பையும் ஆசீர்வாதத்தையும் பார்க்க முடியும். இந்த 84வது சங்கீதத்துல உம்முடைய ஆலயத்திலே அடைக்கலான் குருவிக்கு கூடும், தகைவிலான் குருவிக்கு தன் குஞ்சுகளை வைக்கும் இடமும் கிடைத்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. இதுக்கு எல்லா வீடு எங்க இருக்கான்? ஆலயத்துல இருக்குது. இது ஆவிக்குரிய ஜீவியத்துல நம்ம பார்க்கும் பொழுது, அதாவது பாவத்திலும் அசுத்தத்திலும் பல ஜாதிகள், மதம் எது இருந்தாலும் நம்மளை என்ன பண்ணார் ஆண்டவர்? கூட்டி சேர்த்து, ஹல்லேலூயா. நம்மளாம் எங்கெங்கேயோ வழி தவறி போயிருந்தோம், கூட்டி சேர்த்து தம்முடைய ஆலயத்திலே அவர் தூணாய் மாற்றுகிறாரா. ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட தேவன் ஆலயத்திலே ஒரு மகிழ்ச்சியை வைத்திருக்கிறார். அதுபோலதான் ரூத்து, ஒரு புறஜாதியார் பெண், தன் கணவனை இழந்த போது கூட தன் மாமியாரை விடாமல் அவள் பற்றி கொண்டு, உன்னுடைய தெய்வம் என்னுடைய தெய்வம் சொல்லிட்டு அவ என்ன பண்ற, உறுதியா அவங்கள பற்றி கொண்டு இருக்கிறா. உன்னுடைய தெய்வம் என்னுடைய தெய்வம். ஹல்லேலூயா. எவ்வளோ வார்த்தை பாருங்க. அப்போதான் போவாஸ் சொல்லுகிறார், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டை நிழலில் வந்ததுனால உனக்கு அவராலே நிறைவான பலன் உண்டு என்று சொல்றார். ஹல்லேலூயா. அவரே நீ தஞ்சமா நம்பி அவரே அடைக்கலமா நீ வந்ததுனால உனக்கு அவராலே நிறைவான பலன் உண்டு என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இந்நாளிலே கூட பல பாரங்கள் இருந்தாலும் அதெல்லாம் நினைத்து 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 நம்ம துவண்டு போகக்கூடாது. நமக்காக திறந்து வைத்திருக்கிற ஆமென் ஆலயத்தில் ஓடி வந்து நம் கவலைகளை கொட்டும் பொழுது அந்த கவலையை மாற்றி அவர் ஜெயத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொடுக்க வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஆமென்.